நமக்கே நாம கேள்வி கேட்போமா? ஏன் ஐயப்பனை பார்த்தாலே கண்ணீர் தானாக வழிகிறது? அது வெறும் உணர்ச்சி இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் ஐயப்பன் சிலை ஒரு பட்டாவால் கட்டப்பட்டிருக்கிறது? அது சாதாரண போஸ் அல்ல, அதுக்குள் ஆழமான யோக ரகசியம் இருக்கு. ஏன் புலிகள் இருக்கும் காட்டுல நடக்கும் பக்தர்களுக்கு ஒரு கீறல் கூட வராது? யாரு காப்பாற்றுறாங்க? மற்றும் Malikapuram அம்மன் ஏன் ஆயிரம் ஆண்டுகளாக காத்திருக்கிறார்? அவள் காதல் அல்ல, பக்தி. இவையெல்லாம் சாதாரண கதைகள் அல்ல, இவை ஐயப்பனின் அதிசய ரகசியங்கள். ஒன்று ஒன்றா புரிந்து கொள்வோம். வரலாறும் காவியங்களும் உயிர் பெறும் இடம் TRIKA SMRITI. ஐயப்பன் சிலை கீழே ஒரு சாதாரண கல் இல்லை, அது பிரம்மசீலா, அமைதி மற்றும் ஆன்ம ஒளி நிறைந்த தெய்வ சக்தி கல். இந்த கல்லுக்கு நம்ம மனசை நிறுத்தும் சக்தி இருக்கு. நம்முள் ஓடும் கவலை, பயம், சிந்தை, கலக்கம் இவை சில வினாடிகளில் அமைதியாகிவிடும். அதனால்தான் ஐயப்பனை பார்த்தவுடன் மனம் சும்மா நின்று போகிறது. கண்ணீர் தானாக வரும். அந்த கண்ணீர் சொல்லும் வார்த்தை, நான் வீடு திரும்பிவிட்டேன். ஐயப்பன் அமர்ந்திருக்கும் போஸ் சாதாரண உட்கார்வை அல்ல, அது யோகப்பட்ட ஆசனம். இந்த பட்டா அவருடைய குண்டலினி சக்தியை உள்ளே தீபம் போல பிரகாசமாய் எரிய வைக்கிறது. அதனால்தான் அவரை பார்த்தவுடன் மனம் அமைதியாகிறது, சிந்தனை மெலிதாகிறது, உள்ளம் ஆழமாக மெலிதாகிறது. அவர் அமைதியாக இருப்பதால் நாமும் அமைதியாகிறோம். ஐயப்பன் சிலை பஞ்சலோகம் மட்டுமில்ல, அதுக்குள்ள காட்டு மூலிகைகள் சஞ்சீவினி சக்தி கலந்திருக்கிறது. இந்த கலவை சக்தியை சேமித்து வைத்துக்கொண்டு அருகில் நின்றவர்களுக்கு நிம்மதி அலை மாதிரி பரவுகிறது. அதனால் தான் சிலை நமக்குள் பேசுவது போல உணர்கிறோம். சபரிமலை மெரு தந்திர சக்தி புள்ளியில் அமைந்தது. இது பூமி மற்றும் விண்மீன் சக்திகள் சேரும் இடம். அதனால்தான் மலை முழுவதும் சத்தமாக Swamiye Saranam Ayyappa என்று சொல்லும் போது அந்த ஓசை வெளியே போகாமல் நம்ம இதயத்துக்குள் திரும்பி விழுகிறது. அதுதான் சரணம். ஐயப்பனை பிடிக்கும்னா ஒரு தடவை கமெண்ட் பண்ணுங்க, Swamiye Saranam Ayyappa. வெளியே வெப்பம் எவ்வளவுதான் இருந்தாலும் கருவறைக்குள் குளிர்ந்த அமைதி இருக்கும். இது காற்று காரணம் இல்லை, இது ஐயப்பனின் பிராண சக்தி ஓட்டம். அது நம்ம இதயத்தை குளிர்விக்கிறது. அதுதான் தரிசன சமாதானம். Malikapuram அம்மன் ஐயப்பனை ஆன்ம ஒளி என்று நேசித்தாள். அவர் சொன்னார், யாரும் என்னை தரிசிக்க வராத வருடம் வந்தால் நான் உன்னுடன் இருப்பேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க வருகிறார்கள். அதனால் அவள் காத்திருக்கிறாள். ஆனால் துக்கத்துடன் இல்லை, புனித சிரிப்புடன். அவள் கற்றுக் கொடுத்த உண்மை, உண்மையான அன்பு என்பது பெறுவதல்ல, முழுமையாக கொடுப்பது. நாற்பத்து ஒன்று நாள் விரதத்தில் மனம் அமைதியாகிறது. விலங்குகள் அமைதியை உணர்கின்றன. அவை போர் செய்யாது. இது இயற்கையும் ஐயப்பனும் இணைந்த பாதுகாப்பு. ஐயப்பனின் திருவாபரணம் கவசமோ ஆயுதமோ இல்லாமல் காட்டை கடந்தும் தெய்வீக சக்தியால் வந்து சேர்கிறது. இதில் மனிதன் இல்லை, முழுக்க தெய்வம் மட்டுமே.
தேங்காய் என்பது நான், அதை உடைக்கிறது என்பது நான் ஒழிகிறேன், நீயே நிலைக்கிறாய். இதுதான் சரணாகதி. ஐயப்பனை பார்க்கும் அந்த சில வினாடிகள் மூளை ஆல்பா மற்றும் தீட்டா தியான அலை நிலைக்கு செல்கிறது. அதனால் தான் கண்ணீர் அமைதி உள்ள நிம்மதி சரணமாக வந்து சேர்கிறது. அது ஐயப்பன் நம்ம உள்ளத்தை தொட்ட தருணம். சபரிமலை கண்களால் பார்க்கும் கோவில் இல்ல, இதயத்தால் அனுபவிக்கும் பயணம். Swamiye Saranam Ayyappa. இந்த விளக்கம் உங்க இதயத்துல ஒரு துளி அமைதியாவது கொடுத்திருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அமைதி இன்னொருவருக்கும் செல்லட்டும். கமெண்டில் ஒரு முறை எழுதுங்கள், Swamiye Saranam Ayyappa. புராணங்களின் பெருமையும் வரலாறின் ஆழமும் உங்கள் கண்முன் உயிருடன் நிற்கும் இடம் TRIKA SMRITI. அடுத்த காவிய கதையில் மீண்டும் சந்திப்போம். காலத்தையும் காவியத்தையும் இணைக்கும் உலகம் TRIKA SMRITI. தொடர்ந்து இணைந்திருங்கள்.